தளபதியை பொறுத்த வரைக்கும் அது அந்த ரிலீஸ் கட்டத்திலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளையும் ஒரு பெரிய ஆரவாரமான ஒரு வரவேற்பையும் பெற்ற படம் தான் அந்த படம். தேவா பொழைச்சிக்குவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ ம மம்முட்டியோட ஒய்ஃபாக நடிக்கக்கூடிய கீதா வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க, டாக்டர் சொன்னாரா அப்படிம்பாரு. தேவாவே சொன்னான் அப்படிம்பாரு. ஒரே விஷயம், இதில் நீங்கள் என்ன மாதிரி கேட்டாலும் ஒரே பதில் தான். படம் நல்லா இருந்தால் பார்ப்பாங்க, படம் நல்லா இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க. இப்போ நேற்று கூட அமீர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, கங்குவா பார்த்துட்டிங்களான்னு அவர் ஒருத்தர் கேட்குறாரு. இல்லை எனக்கு அந்த அளவுக்கு தைரியம் இல்லைங்கிறாரு. ஒரு யதார்த்தமும் ஒரு இயல்பும் இருந்துச்சு, அதனால் அது ஓடுச்சு. குணா இப்போ ரெண்டாவது வாட்டி ரிலீஸ் ஆனப்போ ஏன் ஓடலை சத்தியமாக தெரியலை. யாரோ சண்டை போடுறாங்க, வசூல் ஆகுது, யாருக்கோ லாபம் கிடைக்குது, யாரோ ப்ளஸ் ஆகுறாங்க, அதோடு விட்டுட்டு போயிடணும். இதில் நம்ம மக்களுக்கு கருத்தை சொல்லி எந்த மக்களுக்கு இதில் பலனோ பயனோ அல்லது ஏதாவது பிரயோஜனமாக கிடைக்க போகுது? டயத்தை வேஸ்ட் பண்ணவே வேண்டிய இல்லையே. தளபதி ரிலீஸ் ஆயிருக்கு, நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. That's all, the matter ends.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் முருகா.
சார் சமீபத்தில் ரஜினிகாந்த் அவர்களுடைய தளபதி படம் ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அவர் பிறந்தநாளை முன்னிட்டு.
ஆ
கிட்டத்தட்ட வந்து பத்தாவது நாட்களையும் கடந்து வந்து இன்னும் வந்து பல திரையரங்குகள் ஓடிட்டு தான் இருக்குது. அதாவது வந்து விடுதலை டூ ரிலீஸ் ஆகிற கட்டத்தில் கூட அந்த படத்தை வந்து இன்னும் ரெண்டு ஷோ மூணு ஷோ ஓட்டிகிட்டு தான் இருக்காங்க. அடுத்த வாரத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
படம் எப்பவுமே வெற்றி படங்கள் தொடர்ந்து ஓடத்தான் செய்யும். அது எத்தனாவது முறை ரிலீஸ் பண்ணாலும் அது ஓடத்தான் செய்யும். தளபதியை பொறுத்த வரைக்கும் அது அந்த ரிலீஸ் கட்டத்திலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளையும் ஒரு பெரிய ஆரவாரமான ஒரு வரவேற்பையும் பெற்ற படம் தான் அந்த படம். அது இப்போ ரெண்டாவது வாட்டி ஓடுறதுக்கு ஒன்றும் பெரிய ஒரு இது இல்லை. ரெண்டாவது ஒரு ரெண்டு ரெண்டு பெரிய லெஜெண்ட் ரஜினி சார் இருக்கார், மம்மூட்டி இருக்கார். மம்மூட்டியோட ரோலும் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு அற்புதமாக இருக்கும். அது சாங்ஸ் எல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி. அந்த காட்டுக்குயில் மனசுக்குள்ளே அந்த பாட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப டாப்பு. படம் வந்து அது ஒரு நல்ல படம், ரெண்டாவது வாட்டி பார்க்கக்கூடிய படம் தான் அது.
சார் அது அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தோம்னா அந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ரிலீஸ் ஆச்சு.
ஓகே,
இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தஞ்சே வரப்போகுது. கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி நாலு வருடம் ஆகுது.
முப்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் வந்து தாண்டி வந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமீபத்துக்கு நான் ஒரு திரையரங்கில் போய் பார்த்தேன். இன்னமும் வந்து இந்த டூ கே கிட்ஸ்னு சொல்லுவாங்க, அது ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்த மக்கள், அந்த இளைஞர்கள், அந்த பாட்டுக்கு அந்த பாட்டுக்கு அந்த படங்களுக்கும் அவ்வளோ ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். தலைமுறையும் தாண்டி வந்து இந்த படத்தை ரசித்தே தான் இருப்பாங்களா இந்த மாதிரி படங்களை?
இந்த மாதிரி நல்ல படங்களை ரசிச்சுட்டு தான் இருப்பாங்க. இது ஒரு மணிரத்னம் சாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியான ஒரு படம் தான். அவரோட கேரியர்லேயே வந்து தி பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். பொன்னியின் செல்வனுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் தளபதி.
சார் பொதுவாக வந்து ரஜினியோட அந்த ஸ்டைலு, ரஜினியோட அந்த ஹியூமரு, ரஜினியோட அந்த வழக்கமாக இருக்கிற அந்த மசாலா தனத்தோட சினிமா வந்து இந்த தளபதி படத்தில் இருக்கவே இருக்காது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த படத்தை அவர் சிரிக்க கூட மாட்டார். எப்படி வந்து இந்த படத்தை வந்து அன்றைக்கி வந்து ரஜினி ரசிகர்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க அன்றைக்கி?
இல்லை, அதை அதாவது சிரிக்கிறதுன்னு சொன்னால் இயல்பாக வர்ற ஒரு ஒரு விஷயம் வந்து அது அது ஒரு வேறு விஷயம். இப்போ ஒரு சீனில் வந்து மம்முட்டியை வந்து அந்த ஆன்டி குரூப் வந்து அடித்து உள்ளே போட்டுருவாங்க. அப்போ ஹாஸ்பிட்டலேருந்து வெளியில் வருவார். தேவா பொழைச்சிக்குவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ ம மம்முட்டியோட ஒய்ஃபாக நடிக்கக்கூடிய கீதா வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க, டாக்டர் சொன்னாரா அப்படிம்பாரு. தேவாவே சொன்னான் அப்படிம்பாரு. இது வந்து எப்படின்னா, இது வந்து ஒரு இது வந்து ஒரு நகைச்சுவையா இல்லை ஒரு இதுவா, பட் உச்சபட்சமாக ரசிகர்களால் ஒரு ரசிக்கப்பட்ட ஒரு காட்சி. அது மாதிரி நிறைய காட்சிகள் அதில் இருக்கும். அந்த சோபனாட்டை அந்த இதெல்லாம் கொண்டு வந்து திருப்பி கொடுப்பார், அந்த நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாரு. அதெல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அதே சோபனாவை அரவிந்த் சாமி ஒய்ஃபை பார்க்கும்போது அவருக்குமே ரெண்டு பேருக்குமே சில தர்ம சங்கடங்கள் இருக்கும். பட் அவங்கவுங்க கேரக்டர் அவங்கவுங்க நல்லா பண்ணியிருப்பாங்க. நல்ல படம் என்றைக்கு இருந்தாலும் ஓடும். நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன், கண்டென்ட் நல்லா இருந்தால் அந்த படம் ஓடும், கண்டென்ட் நல்லா இல்லைன்னா படம் ஓடாது.
ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காட்சி அமைப்புகள், நடிகர்கள் கொடுத்த அந்த மாஸ் சீன்கள், அவ்வளோதான். இந்த படத்தில் வசனம்னு பார்த்தோன்னா பெருசாக இருக்காது. ஏன், எப்படி, எதுக்கு, இந்த மாதிரி தான் இருக்கும். மொத்தமே ஒரு ரெண்டு ஷீட்டில் எழுதி முடிச்சலாம் அந்த படத்தோடைய வசனத்தை. இந்த மாதிரி படங்கள் வந்து வசனமே இல்லாத படங்கள், அதாவது வந்து வழக்கமான ஒரு நடிகருடைய ஜென்ரலாக ஜென்ரலாக வந்து ஒரு நடிகருடைய யூஸ்ஃபுல்லான ஸ்டைலே இல்லாத படம்.
வசனம் குறைவாக உள்ள படங்கள்.
எப்படி வந்து அன்றைக்கி ஆடியன்ஸ் வந்து ஏற்றுக்கிட்டாங்க அன்றைக்கி? என்ன காரணம் இது?
அதுதான் அது பார்க்கும்பொழுது அந்த ஆடியன்ஸுக்கும் அந்த சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு கனெக்ட் இருந்ததுன்னா அதை ஆட்டோமேட்டிக்காக பார்க்க தான் செய்வாங்க. இதை நான் தான் பலமுறை சொல்லியிருக்கேன். நான் இதை திரும்ப திரும்ப எப்படி அது அதே தான் விஷயம், அவ்வளோதான், ஒரே விஷயம். இதில் நீங்கள் என்ன மாதிரி கேட்டாலும் ஒரே பதில் தான். படம் நல்லா இருந்தால் பார்ப்பாங்க, படம் நல்லா இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க. இப்போ நேற்று கூட அமீர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, கங்குவா பார்த்துட்டிங்களான்னு அவர் ஒருத்தர் கேட்குறாரு. இல்லை எனக்கு அந்த அளவுக்கு தைரியம் இல்லைங்கிறாரு. ஸோ அதாவது ஒரு படம் நல்லா இருக்கா அது வெற்றி, படம் நல்லா இல்லையா அது கண்டிப்பாக ஓடாது. இப்போ அமரன் படம் எப்படி வெற்றி அடைஞ்சிச்சு? மிகப்பெரிய வெற்றி, அது கிராண்ட் சக்ஸஸ். அது மாதிரி படம் வந்து நல்லா இருந்தால் வெற்றி அடைத்தான் செய்யும், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. சொல்லுங்கள்.
இல்லை சார், பல பேர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க கங்குவாக்கு, உங்களுக்கே தெரியும். இப்போ இயக்குனர் அமீர் வந்து இது விமர்சனம் தான் பண்ணுறாரா, எனக்கு அந்தளவுக்கு தைரியம் இல்லைன்னு சொல்லும்போது வந்து அந்த படத்தை கிண்டல் பண்ணுற மாதிரி தானே சார் அர்த்தமாகுது.
நான் வேணால் சாயங்காலம் அமீர் ஃபோன் நம்பர் தரேன், நீங்கள் அமீரை கேட்டுக்கிறங்க. அவர் எந்த அர்த்தத்தில் சொன்னாலும் தெரியாது, அதை நான் பார்த்து நான் இப்படி புரிஞ்சுக்கிட்டேன் நான், அது அவ்வளோதான்.
சார், தளபதி திரைப்படத்துக்கு கூடவே அன்று வந்து குணா என்ற திரைப்படம் வெளியாகியது, உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து தேட்டர்களில் பல அடிதடிகள், பல கைகலப்புகளாக ஏற்பட்டது. ரெண்டு பேர் படமும் ஒன்றா ரிலீஸ் ஆகுதுனால ஒரே காம்ப்ளெக்ஸில் ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சுன்னு போது. ஸோ அப்படி இருக்கும்போது குணாவுடைய விமர்சனம், நெகட்டிவ் விமர்சனம் தான் தளபதி இன்னும் ஹைப்பாக ஓடிச்சுன்னு எடுத்துக்க முடியுமா?
இல்லை இல்லை, அது தவறான தகவல். தளபதி நல்லா ஓடிச்சு, குணாவும் ஓரளவுக்கு ஓடிச்சு. அப்படிலாம் ஒன்றும் குணாலாம் ரொம்ப ஒரு தோல்வி படம்னெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. குணாவும் சுமாராக கலெக்ட் பண்ணுச்சு.
சார், குணா திரைப்படம் சொல்லும்போது மஞ்சும்மல் பாய்ஸ் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து தமிழகத்தில் வந்து நல்ல வரவேற்பு பெற்றது வசூல் ரீதியாக.
மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது.
அதுக்கு காரணம் என்னென்னா குணா குகை, குணா படத்தில் வர பாட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் எல்லாருக்கிட்டையும் கேட்கும்போது அப்போ ஆந்திராவில் ஏன் ஓடுது, கர்நாடகாவில் ஏன் ஓடுதுன்னு கேட்டாங்க. அப்போ அங்கெல்லாம் குணா பாட்டு ஃபேமஸ் அப்படின்ற மாதிரி பல விநியோகஸ்தர் கூட என்கிட்ட பேட்டி கொடுத்தாங்க. இப்போ சமீபத்தில் வந்து குணா திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணாங்க, உங்களுக்கு நீங்கள் தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் அது யாரும் கண்டுக்கவே இல்லையா சார்?
ஓடலை, ஜனங்களுக்கு பிடிக்கல, அவ்வளோதான் விஷயம்.
இல்லை சார், அந்த படத்தோட சக்ஸஸ் காரணமே குணா படத்தில் வந்த பாட்டு, குணா குகைன்னு மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க மஞ்சும்மல் பாய்ஸ். அப்போ
இல்லை, இப்போ நீங்கள் நீங்கள் என்ன என்ன சொல்ல விரும்புகிற, அதாவது அந்த அந்த ஏற்கனவே அந்த மஞ்சுமல் பாய்ஸில் சொன்ன கருத்து தப்புன்னு சொல்ல, அதை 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 நிறுவ நீ விரும்புறியா எப்படி? அதாவது அந்த படம் ஓடினதுக்கு அதுதான் காரணம்னு பல பேர் சொன்னாங்க. நான் அந்த படம் பார்த்தேன். அந்த படத்தில் வந்து நிறைய தமிழ் வசனங்கள் இருந்தது. கொடைக்கானலுங்கிறதுனால அது ஒரு தமிழ் சம்மந்தமான ஒரு படமாகவே தெரிஞ்சிச்சு. ஒரு யதார்த்தமும் ஒரு இயல்பும் இருந்துச்சு. அதனால் அது ஓடுச்சு. குணா இப்போ ரெண்டாவது வாட்டி ரிலீஸ் ஆனப்போ ஏன் ஓடலை சத்தியமாக தெரியலை. அதனால் அதுக்கு எப்படி மாதிரியான கேள்வி கேட்டாலும் அதுக்கு சரியான பதில் என்கிட்ட இல்லை. குணா இப்போ ஓடலை, அவ்வளோதான் விஷயம்.
சார், சமீபத்தில் தளபதி திரைப்படம் ரிலீஸ் பண்ண பிறகு குளோபல் பாக்ஸ் ஆஃபீஸ், அதாவது வேர்ல்டு வைடு வந்து கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் வரை, இல்லை சார், பத்து கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ளது அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டர் ரிலீஸ் ஆகிருக்கு.
தளபதியை நீ விடவே மாட்டியா?
இந்த போஸ்டர் வெளியான உடனே என்ன ஆகுதுன்னா, சமூக வலைத்தளங்களில் வழக்கமாக நம்ம புது படங்கள் தான் சண்டை போட்டுட்ருப்பாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா ரீலீஸ் படங்களுக்கு சண்டை போட்டுட்ருக்காங்க. இல்லை இல்லை எங்கள் படம் தான் அதிக வசூல் அப்படின்ற மாதிரி.
முருகா, நான் உங்ககிட்ட பலமுறை சொல்லியிருக்கேன், இந்த அவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க, சமூக வலைத்தளத்தை சொல்கிறாங்கங்கிற கேள்வியை என்கிட்ட கேட்காதீங்க. அதே மாதிரி ஒரு படத்து வசூல் நான் சொன்னேன்னா என்னுடைய நாலேஜுக்குள்ள வசூல் நான் சொல்லிடுவேன், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லிடுவேன். அதில் போய் நீ விளக்கம் கேட்கணும்னா சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட கேட்டுக்கணும். அதே மாதிரி தான் இப்போவும் அதே மாதிரி தான். யாரோ சண்டை போடுறாங்க, வசூல் ஆகுது, யாருக்கோ லாபம் கிடைக்குது, யாரோ ப்ளஸ் ஆகுறாங்க, அதோடு விட்டுட்டு போயிடணும். இதில் நம்ம மக்களுக்கு கருத்தை சொல்லி எந்த மக்களுக்கு இதில் பலனோ பயனோ அல்லது ஏதாவது பிரயோஜனமாக கிடைக்க போகுது? டயத்தை வேஸ்ட் பண்ணவே வேண்டிய இல்லையா. தளபதி ரிலீஸ் ஆயிருக்கு, நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. That's all, the matter ends.
Sir, சமீபத்தில் இந்த ரீ ரிலீஸ் படங்கள் இப்போ இந்த கடந்த ஒரு வருடத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு.
ஆ சரி சரி,
புது படங்களுக்கு இல்லாத வரவேற்பு கூட ரிலீஸ் படங்களுக்கு நிறைய கிடைச்சிருக்கு. சமீபத்தை கூட பார்த்தா கில்லி வந்து அமோக வரவேற்பு பெற்றது.
மிகப்பெரிய வரவேற்பு பெற்று
தீனாவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த முதல் இரண்டு நாட்கள் நல்ல வரவேற்பு பெற்றது. இப்போ தளபதி படமும் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. புது படங்களுக்கு இல்லாத அக்கறை ஏன் இந்த ரிலீஸ் படங்கள் மீது மக்கள் அவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்க? அப்போ இப்போ வர்ற படங்கள் எதுவுமே சரியில்லையா?
அந்த படங்களை வந்து அப்படியும் எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வர்ற படங்கள் கொஞ்சம் சரியில்லைன்ற மாதிரி எடுத்துக்கலாம். அந்த ஏற்கனவே அந்த ரிலீஸ் ஆன சமயத்தில் பார்க்காதவங்க இப்போ ரொம்ப பேர் அது கொஞ்சம் பார்க்குறாங்க. ரெண்டாவது புதிய அந்த இளைஞர்கள் இருக்காங்களே, அந்த ஒரு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளவங்க, அவங்களுக்கு அது ரொம்ப கனெக்ட் அதிகமாக இருக்குது. அதனால் அவங்க அதை பார்க்குறாங்க, அதனால் அது வெற்றி அதிகமாக இருக்குது. அவ்வளோதான் விஷயம். That's all.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.